சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது மகாகாளி, மகாவாராகி, மகாபகவதி, மகா சாமுண்டீஸ்வரி போன்ற உக்ரமான தெய்வங்களுக்கான சைவ குருதி அபிஷேக பூஜை செய்வது எப்படி என்றுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அபிஷேகத்திற்கான இந்த சைவ குருதியை எவ்வாறு தயார் செய்வது என்று பார்க்கலாம். மந்திர சித்திக்காக மட்டுமே இந்த அபிஷேகத்தை செய்ய வேண்டும். தெய்வம் சித்தியாவதற்கு மட்டுமே இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். மேலும் குருதி பூஜை என்பது கேரளாவில் உள்ள பகவதி மற்றும் காளி கோயில்களில் செய்யக்கூடிய ஒரு மகா பூஜையாகும். அதாவது களம் அமைத்து மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய பொருட்செலவில் செய்யக்கூடிய பூஜையாகும். தமிழ்நாட்டிலும் காளி வராகி கோயில்கள் குருமார்களும் பூசாரிகளும் இந்த பூஜையை நடத்துகிறார்கள். ஆகவே இந்த மாதிரி மிகப்பெரிய பூஜைகள் உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இதற்கு இணையான உயர் பலன்களை பெறக்கூடிய ஒரு சிறிய பூஜை தான் மாந்திரிகர்களுக்கும் மற்றும் கிரகஸ்தர்களுக்கான ஒரு பூஜை முறையை தான் நான் நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை பயிற்சி புத்தகம் மூன்றாவது அத்தியாயத்தில் கொடுத்துள்ளேன். அதாவது உங்கள் மூல தெய்வத்தின் சிலைக்கு அல்லது எந்திரத்திற்கு காளியம்மை, வராகியம்மை, பகவதி அம்மை போன்ற தெய்வங்களின் சிலைகளுக்கு மாதம் ஒரு நாள் மட்டும் அமாவாசை அன்று சகல அபிஷேகங்களும் முடித்து கடைசியில் கடைசி அபிஷேகமாக நான் கொடுத்துள்ள இந்த சைவ குருதி கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதன் பிறகு இளநீர் அபிஷேகம் செய்து அந்த தெய்வத்தை சாந்தப்படுத்த வேண்டும். கருங்காலி சிலை என்றால் மிகவும் விசேஷம். இந்த சைவ குருதியை தயார் செய்வதற்கு இரத்த சிவப்பு நிற குங்குமம் பயன்படுத்த வேண்டும். தாளம்பு குங்குமம் பயன்படுத்த வேண்டாம். சாதாரண குங்குமம் பயன்படுத்தினால் போதும். அதேபோல் மெரூன் கலர் குங்குமம் பயன்படுத்தக்கூடாது. இந்த குங்குமத்தை புத்தகத்தில் நான் கொடுத்துள்ள நீரில்தான் நீங்கள் கரைத்து நான் கொடுத்துள்ள மலர்களையும் மற்ற சில அருட்பொருட்களையும் நீங்கள் சேர்க்க வேண்டும். அப்போதுதான் பலன் முழுமையாக கிடைக்கும். அவ்வாறு இந்த நான் குறிப்பிட்டிருக்கும் இந்த நீர் கிடைக்காத பட்சத்தில் உங்கள் வீட்டு கிணற்று நீர் அல்லது போர் வாட்டர் பயன்படுத்தி கொள்ளலாம்.
சைவ மண்டை ஓட்டில் வைத்து தான் நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஏற்கனவே முதல் அத்தியாயத்தில் சைவ மண்டை ஓடு என்றால் என்ன, எப்படி தயார் செய்வது என்று கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் இந்த புத்தகத்திலும் சைவ மண்டை ஓடு கொடுத்திருக்கிறேன். இந்த சைவ குருதியில் நீங்கள் மாதம் ஒரு முறை உங்கள் மூல தெய்வ சிலை மற்றும் எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்வது செய்து கொள்வதாலும் கோவில் வைத்திருப்பவர்களும் இந்த பூஜையை செய்யலாம். இதேபோல் சைவ மயானம் எப்படி உருவாக்குவது என்றும் நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை பயிற்சி புத்தகம் மூன்றில் நான் கொடுத்துள்ளேன். இவ்வாறான அரிய வழிபாட்டு முறைகளை சிஷ்யர்கள் நலனுக்காக நிறைய கொடுத்துள்ளேன். அதே போல கழிப்பு எடுக்க சக்கரம் கூட வரைய தேவையில்லை. எருமை மாட்டு சாணம் கொண்டு ஓரிடத்தில் மெழுகிவிட்டு அதற்கு மேல் பாதிக்கப்பட்டவர் அமர வைத்தால் போதுமானது. அதற்கு மேல் நீங்கள் குறிப்பிட்ட தெய்வத்தின் கழிப்பூச்சாடன சக்கரம் வரைந்து கொள்ளலாம். அது இன்னும் சிறப்பை தரும். அதேபோல் மூன்றாவது அத்தியாயத்தில் பேய் பிசாசு ஏவல் பில்லி சூனியம் அழிப்பு ஹோம பூஜை முறை இரண்டாவது ஒரு முறை ஒன்று கொடுத்துள்ளேன். ஏற்கனவே ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு முறையை கொடுத்துள்ளேன். அது ஸ்தம்பனம் செய்யக்கூடிய முறையாக இருக்கும். இந்த புத்தகத்தில் உள்ள இரண்டாவது முறையானது அந்த துஷ்டங்களை அடியோடு எரித்து அழிக்கக்கூடிய முறையாக இருக்கும். ஒரு சிலர் மயானத்திலிருந்து பிடிமண் கொண்டு வந்து ஒரு இடத்தில் தூவிவிட்டு அங்கு அமர்ந்து பூஜை செய்வார்கள். அதாவது மயானம் செல்ல முடியாதவர்கள் இந்த மாதிரி செய்வார்கள். நான் கொடுத்துள்ள முறை இந்த சைவ மயானம் எப்படி த அமைப்பது என்பது பற்றி நான் கொடுத்திருக்கும் முறை வந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு முறையாகும். மயானத்திற்கும் இதற்கும் துளி சம்பந்தம் கிடையாது. மயானத்திலிருந்து எந்த ஒரு பொருளையும் கொண்டு வர தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு முறையில் தான் இந்த சைவ மயானம் எவ்வாறு அமைக்க வேண்டும் அப்படிங்கிற முறையை இந்த மூன்றாவது பயிற்சி புத்தகத்தில் கொடுத்துள்ளேன். இன்னும் அநேகமான அரிய விஷயங்கள் அனைத்துமே இந்த புத்தகத்தில் இருக்கும். புத்தகம் தேவைப்படுபவர்கள் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.